என்ன பெரிய தம்பி சிந்தனையில இருக்கீங்க? பண கஷ்டமா? இந்தாங்க, உங்களுக்காக அப்பா கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன்டா
வேலைக்கார நாய் நீ எனக்கு பிச்சை போடுறியான்னு சொல்ல போறீங்க? சொல்லுங்க. நான் நாய் தான், ஆனா கடிக்க மாட்டேன். எப்பவும் நன்றியோட தான் இருப்பேன்.
டாடி, உங்க ஆசையினாலதான் நான் தினம் மகிழ்ச்சியாவும் குஷியாவும் இந்த உலகத்தை மறந்து வாழறேன். நீங்க வாழ்க, உங்க மனம் வாழ்க, உங்க பணம் வாழ்க. உங்களுக்கு முன்னாடி நான் எப்பவும் ஸ்டடியா இருக்கேன். உங்களுக்கு பின்னாடி I am sorry. Daddy, நீங்களும் குடிக்கிறீங்க, நானும் குடிக்கிறேன். நீங்க மருந்த குடிக்கிறீங்க, நான் அருமருந்த குடிக்கிறேன். எல்லாம் உங்க தயவுதான். Thank you my dear daddy.
Hello, hi darling, how are you? நான் கூட உங்களை பார்த்து எவ்வளவோ நாளாச்சு.
யார்கிட்ட இவ்வளவு செல்லமா பேசுறே?
சின்ன பேங்க்,
கொண்டா சின்ன பேங்க் கோபால் மாமா பேசுறேன். பெங்களூர்ல இருந்து ரெண்டு பார்ட்டி வருவாங்க. ஸ்பிரிட் பர்மிட் வச்சிருக்கியே, ஒரே பர்மிட்டை தனித்தனியா ரெண்டு பேருக்கும் வித்துடு. வித்துட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு நேரா இங்க வா. உனக்காக உனக்காக.
நான் காத்துக்கிட்டே இருப்பேன்.
Okay darling.
சின்ன தம்பி, சின்ன தம்பி, Morning morning Good coffee.
Morning. Good காஃபியா? அத சாப்பிட்டு பார்த்தப்பறம் நான் சொல்லணும்.
சாப்பிடுங்க தம்பி.
ஆளாளுக்கு ஒவ்வொரு சமையல், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகை. தனியா எவ்வளவுதான் சமைச்சு வச்சாலும் யாரும் இங்க சாப்பிடுறது இல்ல. எல்லாரும் ஹோட்டலுக்கு போயிடுவாங்க. அதான் மிச்சம் மீதி
ஆஹா, ஓஹோ, புள்ளி வைக்கிறா பொடிச்சி சொக்குறா, புள்ளி வைக்கிறா பொடிச்சி சொக்குறா. ஓ,
ஐயோ, அவசர ஐயா, பாத்து வரக்கூடாது. விழுந்துட்டியா? எழுந்துரு.
முடியல, தூக்கி விடு.
ம் ம்
வலிக்குது,
எங்கேயா வலிக்குது?
இங்க வலிக்குது.
ஐயோ, கீழே விழுந்தா இங்கேயா வலிக்கும்?
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ போச்சு போச்சு போச்சு, அம்மாடியோ என் முதுகு போச்சு, முதுகு போச்சு.
அப்பா, ஐயோ பாத்துப்பா, முளை
ஓ, எந்த படுவாய் பயிரோ பழத்தை திருட்டு தோலை தூக்கி இங்க போட்டிருக்கானே, ஓரமா போடக்கூடாதா?
என்னாச்சு?
ஐயோ ஏமா பழத்தை தின்னீங்க, தோலையும் தின்னு இருக்கப்படாதா?
எல்லாம் உங்க பொண்ணு பண்ண வேலைதான்.
ஐயோ போச்சு போச்சு போச்சு, அப்பப்பா
நல்லா உடம்பு தோலை உரிச்சு வளர்த்துருந்தீங்கன்னா
பாத்து முள்ளப்பா,
போச்சு.
இந்த வாழைப்பழ தோல் இங்க வந்திருக்காது.
என்ன மன்னிச்சிடுங்கப்பா. அப்பா, உங்களை முதலாளி உடனே பாக்கணும்னு சொன்னாரு.
அங்க போயிருக்கலாம். அம்மா என் காலை தூக்கி படியில வையுமா, படியெல்லாம் தலைக்கு மேல தெரியுது.
பாத்து
பாத்து போங்க.
அப்பா.
ஏய், யார விட வைக்க திட்டம் போட்ட?
ஒன்னத்தா நீ தப்பிச்சுக்கிட்ட.
நினைச்ச காலை உடைச்சிருவேன் கழுத. போய் டிஃபன் எடுத்துட்டு வா.
என்னையா முறைக்கிற? எல்லாம் ரெடியா இருக்கு, நீ போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு நீ கொட்டிக்கவ.
ஏய், இத பொறுக்கிட்டு போ.
தெரியும்.
இதுனே சலூன்ல இருந்து 500 ரூபாய்க்கு பில் வந்திருக்கு.
ஆமாங்க, தம்பிங்க ரெண்டு பேரும் ஸ்டெப் கட்டிங் பண்ணிக்கிட்டாங்களாம்.
அதுக்கு இவ்வளவு செலவா?
ஆமாங்க, ஸ்டெப் ஸ்டெப்பா போய் தாங்களே ஸ்டெப் கட்டிங் பண்ணிக்கணும்.
ஐயோ கடவுளே, இதுனே எவ்வளவு பில்லு?
அது பெரிய தம்பி காருக்கு போட்ட பெட்ரோலுங்க.
இவ்வளவு பெட்ரோல் போட்டுக்கிட்டு என்ன பண்றான்? ஊரை சுத்துறானா?
வீட்டை சுத்தினா இவ்வளவு பெட்ரோல் எதுக்குங்க?
சே சே, இது என்ன கண்டினியூட்டியா? எப்ப பார்த்தாலும் ஒரே இட்லி, ஒரே வடை, சாம்பார், சட்னி. ச்சே, கொஞ்சம் கூட நல்லா இல்ல. நான் ஹோட்டல்ல போய் சாப்பிடுறேன்டா.
ஒரு சாண்ட்விச் கிடையாதா? என்னப்பா டிஃபன் இது? நானும் வெளியில போறேன், எனக்கு இங்க வேணாம்.
ஐயய்ய தம்பி, சாப்பிட்டு போங்க, நல்லா சூடா இருக்குல்ல.
சூடா இருந்தா நீ கொட்டிக்க, இல்லன்னா குப்பையில கொட்டு.
என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க? நல்லா தானே இருக்கு. ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு. வீட்டு சாப்பாடு அருமை எப்படி தெரியும்?
என்னையா அது?
பசங்க பாதி சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு வச்சுட்டு போயிட்டாங்க, அதான் சாப்பிடுறேன். தக்காளி சாம்பார் பிரமாதம். நீ தானே வச்ச?
ஐயோ, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? எச்சியா சாப்பிடுற, வியாதி வரும்யா.
வியாதி வரும் வராதது எனக்கு தெரியும். இந்த எச்சிய நேத்து இன்னைக்கா சாப்பிடுறேன்? உன் வேலையா பாரு.
என் வேலையை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
ஏ சனியனே, என்ன திமிரு ஏறி போச்சா? கையக்கார உடைச்சிருவேன். வேலைக்காரன் நாயே, நீ முன்னாடி வந்தாலே தருத்துறோம். போற காரியம் உருப்பட்ட மாதிரிதான்.
ஏய், நல்ல வேலை, ஏதோ அவசரமா வேலையில போயிட்டு இருக்கான். இல்லைன்னா உன் பல்ல உடைச்சிருப்பான்.
போயா. இந்த ஆளை தொடப்பத்தாலேயே ரொம்ப நாளா அடிக்கணும்னு ஆசை, இன்னைக்கு நிறைவேறு.